மழை காலம் ஆரம்பித்து விட்டதனால் சாலையெல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது சாக்கடைகள் நிறைந்து போகிறது இந்த முல்லை பெரியார் கூட்டுக்குடி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறதுனால அது பரிச்சாத்த முறையில் நடவடிக்கை எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி ஆறாக போயிட்டு இருக்கு மக்கள் சர்க்கஸில் பயணிக்கிற மாதிரி மதுரை மக்கள் சர்க்கஸில் பயணிக்கிற மாதிரி போவேண்டி இருக்கு அமைச்சர் அவர்கள் இந்த பால வேலையை துரிதமாக முடித்து இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு என்ன முடிவு எடுக்க போறார் என்ன ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருந்தாங்க எப்ப அந்த பாவன வேலை முடியும் எப்ப மதுரை மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தன் வாயிலாக மாண்பு அவர்களை கேட்டு அமைகிறேன் பேரவைத் தலைவர்களை ஏற்கனவே பத்தாண்டு காலமாக விழிவு காலம் இல்லாததை தான் விடிவு காலம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மதுரைக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார் ஏன்னா நம்முடைய அன்பு சகோதரர் நம்முடைய செல்லூர் ராஜா அவர்கள் அமைச்சராக இருந்தவர் நகரப்பகுதியை சார்ந்தவர் இன்னும் சொல்ல போனால் போன முறை போகிற பொழுது அவர் வீட்டுக்கே போனான்னு அவர் வீட்டுக்கே போனேன் அப்புறம் போனேன் அவர் எங்கேயோ பங்களா கட்டினு எங்கேயோ ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அந்த கோரிப்பேலம் பாளையத்தை பொறுத்தளவுக்கு எனக்கு வீட்டுக்கு போகிறது வர்றதுக்கு சங்கடமாக இருக்குதுன்னு என்கிட்ட தொலைபேசியில் சொன்னார் ஒரு அமைச்சராக இருந்தவர் ஆச்சு சங்கடப்படக்கூடாது அது போகிறதுக்கு என்ன வழி பண்ணலான்றது நான் போனேன் காலநேயத்தில் வாக்கிங் டைம்லேயே நானும் நம்முடைய மூர்த்தி அமைச்சரோட கோ தளபதி மூணு பேர் தான் போனோம் அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம் இப்போ இந்த பாலம் என்பது நீண்ட நாள் நூறாண்டு காலமாக கேட்டது அங்கே பல பிரச்சனைகள் அடகுரங்கிறது இறங்குற பொழுது மண்டகப்படி இருக்கிறது அங்கே பாலம் கட்ட முடியாதுன்ற ஒரு பகுதி இன்னொன்று நாம் வணக்கத்திற்குரிய நம்ம வணங்குகிற தேவர் திருமகனுடைய சிலை ஒரு பகுதி அதுக்கு ஒரு குழு இவைகளெல்லாம் பலமுறை கூட்டி நானே நேரடியாக பேசி பேசி பலமுறை பேசி மண்டபப்படியுடைய அதனுடைய உரிமையாளர்கள்லாம் பேசி அவர்களை சரி செய்து அதே போன்று நம்முடைய வணக்கத்திற்குரிய தேவர சிலையை வைத்து அவர் அதிகம் அந்த குழுவில் பேசி இந்த கோரிபாளையம் பாளையம் என்பது கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அதுக்கு அடிகோல் விழாவும் நடத்தப்பட்டு அந்த பாலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இப்ப எப்பொழுது சில நேரங்கள் நாம திட்டமிடுகிறோம் ஆனால் திட்டமிடுகிற பொழுது சில நேரங்களில் அது முறையாக தொண்ணூறு சதவீதம் நடக்கும் சில நேரங்களில் பார்த்தா இயற்கை நாம திடீரென மழை வந்துடும் திடீரென புயல் அடிக்கும் கொஞ்சம் தள்ளி போகும் அந்த அடிப்படையில் இப்ப எங்கள் துறையை பொறுத்தளவுக்கு கோரிப்பாளையம் பாளையத்தை பொறுத்தளவுக்கு ஜனவரி மாதம் திறக்கலாம் என்று திட்டமிடப்பட்டு பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் அது நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கும் நல்ல எண்ணம் இருந்தாக்கா அந்த ஜனவரி மாதம் திறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஒன்று இன்னொன்று என்ன நெரிசல் பகுதி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அப்பல்லோ மருத்துவமனை பாலம் அந்த அப்பல்லோ மருத்துவமனை பாலம் என்பது இந்த நவம்பர் மாதமே திறக்கலாம் என்று முடிவு செய்து திட்டமிடப்பட்டு இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவே இந்த இரண்டு பாலங்களும் இந்த கட்டி கட்டி முடித்த உடனே அதுவும் இன்னும் சொல்ல போனால் மேற்கு பகுதி பகுதி அந்த தொகுதியில இன்னொரு பாலமாக அதுவும் கட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் கட்டி முடித்த உடனே மதுரையில் வந்து இந்த நெரிசல் என்பது அது குறைவாக அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அதே போன்று வைகை வடகரை பாத்திமா கல்லூரி முதல் புறவழிச்சாலை ஒன்று டிசம்பர் மாதம் இழைப்பு சாலையும் திறக்க வேண்டிய ஏற்பாடு அதையும் அதையும் செய்திருக்கிறோம் வைகரை வடகரையில் இருந்து சா சாக்குக்குடி முதல் பூவத்தி சாலை வரை நிலநடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது முடிஞ்ச உடனே ஏதெல்லாம் பட்டியலு சொன்னாக்கா இதுக்கு இந்த மதுரைக்கு விடிவு காலம் பெற வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் இத்தனை கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி இத்தனை பணிகள் நடைபெறுகிறது குறிப்பிட்ட நேரத்தில் திறக்கப்படும்